அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு தலைப்பு சிந்தனை. சிந்தனை நம்ம எப்படி செய்கிறோம், எப்படி செய்யணும்? சிந்தனை செஞ்சால் நம்ம ம நல்லாயிருவோமா மாறிடுவோமானா நீங்கள் சிந்திச்சு முடிவு பண்ணி மாற வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாருமே எப்படி சிந்திப்போம் பொதுவானா, எதிராளி தான். சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, சொந்தக்காரங்களோ சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை நீங்கள் இருக்கிற ஊரில் எப்படியோ உங்களை சுற்றி ஆட்கள்லாம் இருக்காங்களோ அதை மாதிரியே நீங்கள் சிந்திப்பீங்க. காரணம், நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒரு ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரியாமையே அந்த சிந்தனையை பழகிக்குவீங்க. அப்போ எப்படின்னா, யாருன்னா சரியில்லை, இவங்கெல்லாம் வசதியானவங்க, நம்மளாம் ஏழையாக இருக்கிறோம். உங்கள் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிந்திச்ச விதம் இருக்கும்ல. சிந்திச்ச விதம்ன்றது எப்படின்னா, நீங்கள் பழகிருப்பீங்க பிறந்ததுலேருந்தே ஒரு ஏரியாலேயோ இல்லை ஒரு ஆள்கிட்டையோ இல்லை உங்களை சுற்றி ஒரு ஆளை நம்பியோ இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அவங்க சிந்திக்கிற விதத்துலேயே நீங்களும் சிந்திப்பீங்க. அவங்க சொல்லி கொடுக்காமையே நீங்கள் எப்படி சிந்திப்பீங்கன்னா, நான் ஏழையாக இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் அப்பா அம்மா ஏழையாக இருக்காங்க, நானும் ஏழையாக இருக்கேன். நான் நல்லா இல்லாததுக்கு காரணம் எல்லாம் இங்கே ஊரில் நான் யாரும் நல்லா இல்லை, நானும் நல்லா இல்லை. இது என்ன பெரிய விஷயம், நம்ம நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு யோசிக்க கூட மாட்டீங்க. நல்லா இல்லை, எல்லாரும் சாப்பாடு நேரத்துக்கு சோறு கிடைச்சா போதும், சின்ன வீடு இருந்தால் போதும்னு வாழ்கிறாங்க. நானும் அப்படி வாழ்கிறேன். இப்போ என்னைய வந்து வசதியாக வாழு, நல்லா மகிழ்ச்சியாரு, நீ உனக்கு நிறைவாருன்னு சொன்னால் ஏதோ புதுசாக தெரியும். அப்போ எப்படின்னா, மனுஷன் நம்ம பிறந்ததுலேருந்து எப்படி பழகிக்கிட்டோன்னா, நம்ம ரொம்ப கஷ்டமும் இல்லை சுற்றி இருக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா பேசுகிறதெல்லாம் எப்படின்னா, அவன் இப்படி செஞ்சிட்டான், இவன் இப்படி செஞ்சிட்டான், இவன் இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, இவன்கிட்ட பத்து வருஷம் முன்னாடி இதை சொன்னேன், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட அதை சொன்னேன்னு நம்ம அறிவு பூரா யார் சார்ந்திருக்குன்னா, சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன செய்கிறாங்களோ அதை வாட்ச் பண்ணி அதை மாதிரியே பேசுது, அதே மாதிரி செயல்படுது. அப்போ எனக்கு கீழே வர்ற என் பிள்ளை என்னைய வளர்ந்தா என்ன பண்ணுன்னா, நம்ம அம்மா அப்பா என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்களோ அதை கற்றுக்கிட்டு அதே மாதிரி அது வெளிப்படுத்தும். அப்போ உங்கள் சிந்தனை எது மாதிரி இருக்குன்னா, ஏன் நான் இதை சொல்லிடுறேன்னா, சிந்தனையை நீங்கள் மாற்றிக்க முடியும், சிந்தனையை நீங்கள் நீங்களாக உருவாக்கிக்க முடியும், நீங்கள் உருவாக்கி அதை மாதிரியே வாழ முடியுன்றதுக்கு நான் இதை சொல்கிறேன். அப்போ எப்படி உங்களுக்கு சிந்தனையே உதயமாச்சுன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் சுயமாக சிந்திக்கிறதுக்கான திறனே வளரும். அது வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கீங்க, வசதி இல்லாமல் இருக்கீங்கன்னா, நீங்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், உங்களுக்குன்னு ஒரு கார் வாங்கணும், நீங்கள் பெரிய ஆளாக தெரியணும்னு சொன்னால், சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறேன், நீங்கள் ஏதோ சும்மானாச்சும் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி என்ன மேலே என் மேலே அவங்களுக்கு ஒரு ஒரு கோபமோ இல்லாட்டி நல்லா இருக்கிறேன் அதனால நம்மளுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன் அந்த மாதிரி சொல் நினப்பு வருமே தவிர, நான் பேசுகிற ஆள்கிட்ட இல்லை அவனும் சிந்திச்சு அவனும் மாறினான், புரிஞ்சுக்கிட்டான், அவன் மொத விட இப்போ நல்லா இருக்கிறான், ஒன்றும் வறுமையில் வாழ்ந்த நான் இப்படி மாறினதுக்கு காரணம் என் சிந்தனைன்னு சொன்னாலும் அவன் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அப்போ இங்கே நம்ம பழ பழக்கம் எப்படி ஆயிடுச்சுன்னா, உன்னைய நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னால் கூட நான் கேட்பேன். நீ எல்லாம் எங்கடா வளர போகிற வாழ போகிற, ஒன்று ஏதோ இருக்கிறத சோத்தை தின்னுட்டு இருக்கிற வீட்டில் ஓட்ட ஓட்ட வீடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஓட்டையை அடைச்சிட்டு வாழுன்னு சொன்னால் ஆமாங்க அவ்வளோதான் ஒத்துக்கிற மனசு உங்களுக்கு. நான் வேற யாரையும் சொல்ல, நீங்கள்லாம் சொல்லுவீங்க யாரையாவது குறை, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை இவங்க சரியாக இருக்காங்க சரியில்லைன்னு ஏதோ யாரையோ சொல்கிறீங்களே மையப்படுத்தி. அதை மாதிரி உங்களை வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு உங்ககிட்ட சொன்னால் நீங்களே ஒத்துக்க முடியாது. அப்போ நீங்கள் பேசுறது யோசிக்கிறதுலாம் என்ன, யாரையே பேசினாலும் அவங்க இவ்வளோ தான் இப்படி தான் இப்படி தான் இருப்பாங்க, அவங்க அறிவு அவ்வளோதான், அவங்களாம் நல்லா இருக்க மாட்டாங்க, அவங்க நல்லா இல்லாததுக்கு காரணம் இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களே தவிர நீங்கள் ஏன் நல்லா இல்லை, நீங்கள் நல்லா இல்லையே, நீங்கள் நல்லா இருக்கலான்னு சொ ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா சம்பாதிக்க முடியும் உங்களால் அப்படின்னு நான் ஒரு ஊக்கமாக ஒரு வார்த்தை சொன்னால் கூட உங்களால் நான் ஒத்துக்கவே முடியாததுக்கு காரணம் நீங்கள் பிறந்து வளர்ந்தீங்கல்ல, அது நான் ஒரு பத்து ஒரு இருபது வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு, ஒரு முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா முப்பது வருஷமாக நீங்கள் இருக்கிற சூழ்நிலையிலேயே மைண்டு மூளை வந்து அப்படியே அது கூடயே ஊறி கிடக்குது. அப்போ எப்படின்னா எனக்கு சொன்னாலும் நான் நல்லா இருப்பேன், நீ நல்லா இருப்ப, வசதியாக இருப்பேன்னு சொன்னாலும் என்னால் நம்பலாம் முடியாதுங்க. முப்பது வருஷம் மண்டைக்குள்ளே என்ன இருக்குன்னா சுற்றி யாரும் நல்லா இல்லை, சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க, கடனை வாங்கிட்டாங்க கஷ்டப்படுறாங்க, பிள்ளைய படிக்க வைக்க கஷ்டப்படுறாங்க, எனக்கு சொந்தமாக வீடு கட்டிக்க கஷ்டப்படுறாங்க, என்னை சுற்றி எல்லாம் இப்படித்தான் இருக்காங்க. ஒருவேளை யாரோ வீடு கட்டிட்டு வந்து அவங்க என்கிட்ட பேசினாலும் அப்பா நான் செத்து பழைச்சேன் இந்த வீடு கட்ட அப்படி பேசுகிறாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுன்னா ஒரு வீடு கட்டணும்னா செத்து பொழைச்சிடணும் போல். அப்போ அதை மாதிரியே என் மண்டைக்குள்ளே வாங்கி வாங்கி என்னாச்சுன்னா என்னை சிந்திக்கிறது எப்படி சிந்திக்கவே முடியல. நான் நல்லா இருப்பேன், இன்னும் வசதியாவேன், ஒரு மாதம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கணும்னா என்னால் ஐம்பதாயிரம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு நான் என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு யோசி யோசிக்க கூட சொல்லி கொடுத்தாலுமே போய் நீங்கள் ஒரு வேலையை வேகமாக செஞ்சு, இல்லாட்டி நைட்டு மகளும் தூங்காமல், இல்லாட்டி ஒரு வேலையை ஒழுக்கமாக செஞ்சு இது நிறைய வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் அப்புறம் நான் சொல்கிறது. முத என்னால் சம்பாதிக்க முடியும்னே நம்ப முடியல, முத நான் நல்லா இருப்பேன்னே நம்ப முடியல. நான் நான் பேசின நிறைய பேர்கிட்ட இதெல்லாம் ஏதோ கேட்க நல்லா இருக்குங்க, நீங்கள் சொல்கிறீங்க சந்தோஷமாக இருக்குது, ஆனால் கேட்குறதுக்கு மட்டுன்றாங்க. நான் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு வறுமையில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்த காலத்துலேருந்து நான் சொல்கிறேன், நான் அப்போ சிந்திச்சதே, நான் ஒரு நாள் நான் காருக்கும் எனக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்போ நான் வறுமை அது மாதிரியான சூழ்நிலை, நான் வெறும் சம்பளம் ரொம்ப கம்மியாக வாங்கின காலத்திலேயே நான் ஒரு நாள் ஒரு கார் வாங்குவேன். அப்போ எனக்கு யாரும் சொல்லிலன்னு தரல, நான் ஒரு நாள் பெரிய வீடு கட்டிப்பேன், ஒரு தோட்டம் வச்சுருப்பேன் நான் சிந்திச்சேன். இப்போ கூட எனக்கு நான் எந்த மாதிரி சிந்திக்கிறேன் உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு சிந்தனையை உயர்வாக வைங்க. நீங்கள் சிந்தனையை உயர்வாக வைக்கணும்னாவே உங்கள் எண்ணம் நல்லதாக இருக்கணும். நான் எண்ணம் நல்லதாக இருக்குன்னா உங்களை சுற்றி யாருன்னா சரியில்லைன்னா சரியாகிறதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா பாருங்கள், இல்லாட்டி அவங்களுக்கு சொல்லாதீங்க. பாவம் அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுதுன்ற அறிவு இருக்குது, அவ்வளோதான் தெரியுது. வேணும்னே மனுஷன் யாருமே துன்பத்தை தேடிக்கிறது இல்லை. அப்படி தேடிக்கிட்டாங்கன்னா கூட இப்படி பட் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு துன்பம் வரும், இப்படி செய்யாதீங்கன்னு உங்களால் அறிவுரை சொல்ல முடிஞ்சால், இல்லை ஒரு ஆறுதல் சொல்ல முடிஞ்சால், இல்லை ஒரு உதவி பண்ண முடியும்னா பண்ணுங்களே தவிர அதை விட்டு அவங்க போன விட்டு அவங்க இருக்கிற போது அவங்கள பற்றி நீங்கள் சிந்தனையை மண்டைக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருந்தால் உங்களை நீங்கள் பர்சனலாக வளருவீங்க.
பர்சனலாக வாழணும்னு நினைப்பீங்க, இன்னும் அடுத்தபடி மேலே வைக்கணும்னு நினைப்பீங்களா? அப்போது உங்கள் மண்டை பூரா என்ன ஓடுனா, வேற யாரோ விட்டு யாரை பற்றியோ பேசிக்கிட்டு இருப்போம்ல, வேற யாரையோ சொல்கிறோம்ல, அதுதான் உள்ள ரொம்ப ஆழமாக இருக்குமே தவிர நான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு என்ன வளரணும். உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ண டெவலப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கூட உங்கள் மூளைக்குள்ளே வேற யாரையோ சுற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு சந்தர்ப்பம் கரெக்டாக வந்தால் கூட ஒரு ஆளை பார்ப்பீங்க, அந்த சந்தர்ப்பம் அமையும். ஆனால் நீங்கள் அதை பேச மாட்டீங்க, வேற என்னவோ பேசிட்டு வந்துடுவீங்க. காரணம், உங்கள் மண்டைக்குள்ளே யார் இருக்காங்கன்னா வேற யாரும் சுற்றி இருக்கவங்களாம், உங்களை பழக்கி விட்டவங்களாம், சரி சரியில்லைன்னு சொன்னவங்கெல்லாம் இருக்காங்களே தவிர நான் இப்படி செய்யணும் இப்படி வசதி ஆகணும்னா கடவுள் அப்படி தான் சந்தர்ப்பம் கொடுக்குறான். உதாரணத்துக்கு நம்மளை சுற்றி எல்லாம் ஒரு ஏழு ஏஞ்சல் இருப்பாங்க. நம்ம இதில் கிறிஸ்டின் மதத்தில் சொல்லுவாங்க, உங்களை சுற்றி ஏழு பேர் இருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம இந்து மதத்தில் கூட ஏழு கன்னிமாரெல்லாம் இருக்காங்க. நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா எனக்குள்ளே இருக்கிற சக்தியை அப்படி புரிஞ்சுக்கிறேன், என்னை சுற்றி என்னை சுற்றி வைப்ரேஷனவே அப்படி புரிஞ்சுக்கிறேன். நான் என்ன மாதிரி சிந்திக்கிறேனோ அதுதான். நான் உதாரணத்துக்கு ஒரு காமெடியாக கூட சொல்லுவேன், உண்மையாகவே எனக்கு அப்படி புரியறதுனால உங்ககிட்ட பேசுகிறேங்க. நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்களோ அதுதான் கடவுள் உங்களை சுற்றி ஆசீர்வதிப்பாராம். நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், என்னை சுற்றி நல்லா இருக்கணும், நல்லா மழை பெய்யட்டும், காற்று வரட்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், என் பிள்ளை குட்டியும் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சுற்றி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி நடக்கிறது சொல்கிறது எல்லாம் அந்த வைப்ரேஷன் எப்படின்னா நடக்கட்டும், நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கட்டும் நடக்கட்டும்ன்ற மாதிரி கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவானா. உங்களை சுற்றி எந்த மாதிரி காற்றடிச்சாலும் உங்களுக்கு வெயில் அடித்தாலும் உங்களை சுற்றி வைப்ரேஷனு நீங்கள் நினைக்கிற மாதிரியே நடக்கட்டும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கட்டும். அப்போ இது மாதிரி ந நடக்கட்டும்னு கடவுள் ஆசீர்வதிக்கிறான்னா நீங்கள் வந்து எப்படி நினைப்பீங்களாம், அவன் சரியில்லை, இவ சரியில்லை, இல்லைன்னா எனக்கே இன்னும் வாழ்க்கை நல்லா இல்லை, நான் எப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சா சுற்றி கடவுள் உங்களை சுற்றி ஓ இதைத்தான் கேட்குறான் போல, சரி நடக்கட்டும் நடக்கட்டும்னா நீங்கள் என்ன ஆவீங்க? இன்னும் நடக்கட்டும் நடக்கட்டுங்கிறாரு. அப்போ இன்னும் பத்து பேரை பற்றி நாளைக்கு குறையாவும், நீங்கள் இன்னும் நல்லா இல்லாமையும், இல்லாட்டி உடம்பு சரியில்லைன்னா இன்னும் உடம்பு சரியில்லாமையும், இன்னும் உங்களை மோசமான நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு யார் காரணம்னா வேற யாரும் இல்லை, நீங்கள் உங்கள் மனநிலையில் நீங்கள் உங்கள் நினப்புல என்ன வச்சிருக்கீங்களோ அதை தான் கடவுள் ஆசீர்வாதமாக கொடுக்குறாரு. இவன் என்ன நினைக்கிறானோ அதுவாகவே ஆகட்டும். அதனால தான் விவேகானந்தர் கருத்தெல்லாம் நீ என்னவாக நினைக்கிற அதுவாக மாறுவாய். நிறைய சித்தர்கள்லாம், சித்தர்கள் இல்லாமல் சராசரி மனுஷனாவே கூட அப்துல் கலாம் ஐயாலாம் கனவு காணுங்கள், இல்லாட்டி என்ன நினைக்கிறியோ அது நடக்குன்றதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களை உங்களை வெறும் நான் சொல்கிறது சீக்ரெட் இல்லைங்க, நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே படம் வரைஞ்சிக்கிட்டு வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா அதுவாகவே மாறுறதை சொல்லலை. அடிப்படையாக நான் நல்லா இருக்கணுன்ற சிந்த நினப்பு நினைங்க, அப்புறமா அதவே நினச்சிக்கிட்டு இருங்க. உங்கள் வேலை பத்து ரூபாய்க்கு செய்கிற வேலை இருபது ரூபாய்க்கு வரணும், அதுக்கு என்ன செய்யணும்னு தோணும் உங்களுக்கே. நான் ஒரு சின்ன வீடாக வாடகைக்கு இருக்கேனே, அதுக்கு நான் அடுத்ததாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும்னு உங்களுக்கே என்ன வரும். அப்போ உங்களுக்கு பாதை வரும்.
நீங்கள் நினப்பே இல்லைன்னா எப்படி பாதை வரும்? நீங்கள் ஒரு ஒரு புக் சென்டருக்கே போகிறீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி, நான் போனால் வெறும் ஆர்கானிக் காய்கறி எப்படி வளர்க்குறது, இல்லாட்டி இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறது, இல்லாட்டி மருத்துவம் எப்படி பண்ணுறதுன்னு தான் என் கண்ணுக்கு போடும். என் சிந்தனையை எப்படி இருக்குன்னா இன்னும் நல்லா இருக்கிறதுக்கு என்ன இந்த நாடை இல்லை தண்ணீர் நிலையை எனக்கு எதெல்லாம் படும்னா எனக்கு நல்லா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நல்லா இருக்கணும், நானும் இல்லை என்னை சுற்றி சூழ்நிலையும் நல்லா இருக்கிறதுக்கு என்னவோ அது என் கண்ணுக்கு படும். நீங்கள் போய் புக் சென்டரில் விட்டா உங்களுக்கு பேய் படம் கூட கண்ணுக்கு படலாம், அங்கே எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் பார்க்குற பார்வை எங்கே இருக்குன்னா உங்ககிட்ட. உங்களை பேய் புக்கை யார் எடுக்க சொன்னா? இங்கே எல்லாமே கிடக்குது. இங்கே நல்ல பூ வாசமாக இருக்கிற ரோஜாவும் இருக்குது, அரளிக்காயாக வாசம் வாசம் இல்லாமல் சாப்பிட்டா செத்து போகிறதும் இருக்குது. நீங்கள் போய் அரளிக்காயிட்டு நின்று எனக்கு அரளிக்காய் தான் தலையெழுத்துன்ற மாதிரி உங்கள் சிந்தனையை தப்பு தப்பாக வச்சுட்டு சுற்றி எல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல சூழ்நிலை அமையுன்னா சும்மா வெறிக்க வெறி வெறி பிடிச்ச நாயாட்டம் ஆயிடுவோம். நல்லா இருக்கிறவங்களாம் பார்த்து கோவம் வந்துடும், டென்ஷன் ஆகும். காரணம், நல்லா இருக்கிற ஓரளவுக்கு அவங்க வசதியாக இருக்க நல்லா இருக்கவங்க பேச்செல்லாம் கேட்டு பாருங்களேன். நிறைய பேர் நான் இப்போ கேட்குறேன், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கு, நான் நாலு பேருக்கு உதவுறதுக்கு தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவங்க உண்மை சொல்கிறாங்களோ பொய் சொல்கிறாங்களோ எனக்கு தெரியாது, அவங்கள போய் பர்சனலாக நான் ஆராய்ச்சி பண்ணல. நான் அப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன், அதனால உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மொதல் உங்கள் சிந்தனையை மாற்றுங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைங்க, நம்ம பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும்னு நினைங்க. அப்புறமா ஊர் உலகத்தெல்லாம் அப்புறம் நினைக்கலாம். முதல் நீங்களே நல்லா இருக்கணும்னு நினைக்காதனால தான் நாலு பேரை எதையாவது சொல்கிறீங்க. அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு ஏன் சொல்கிறீங்கன்னா நீங்கள் சரியில்லை. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நாலு பேரை பற்றி பேச உங்களுக்கு நேரம் இருக்குமா? அப்போ பாருங்கள், கடவுள் ஆசீர்வாதத்தோடு தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோமே. நம்ம பிறக்கும்போது எப்படி அம்மா அப்பா அம்மாவுக்கு விட்ட பால் வர்ற மாதிரி படைச்சிருக்கானோ அப்படி இங்கே இருக்கிற எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணிட்டு சாவற மாதிரி தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கான். நம்ம பூர்த்தி பண்ணிட்டு அரைகுறையாக இழுத்து பறித்து சாவாமல் சந்தோஷமாக பூர்த்தி பண்ணாமல் அரைகுறையாக இழுத்து பறித்து சாவாமல் சந்தோஷமாக நிறைவாக எல்லாத்தையும் அப்பா கடவுள் எவ்வளோ கொடுத்துருக்கான்ற மாதிரியா மனநிலையை உருவாக்கிட்டு கிடைக்கிறதுல ஆனந்தமாக இருந்துக்கிட்டே நன்றி சொல்லிக்கிட்டே போங்க. உங்கள் சிந்தனையை பெருசாக வசதியாக வளர்த்துக்குங்க. நீங்கள் இப்போ இருக்கிற இடம் ஒன்றுமே இல்லாமல் வாடகை வீட்டில் குடிசை வீட்டில் ரொம்ப வறுமையான சூழ்நிலையில் பத்தாயிரம் ரூபா சம்பளம் ஐயாயிரம் ரூபா கூட இருக்கலாம். ஆனால் நான் இறைவா நான் இன்னும் என்ன செஞ்சால் வசதியாவேன், இன்னும் என்ன செஞ்சால் நல்லா இருப்பேன், நான் ஏன் சரியில்லாமல் இருக்கேன், இந்த ஊரில் நிறைய பேர் பணக்காரங்களாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்க, துணி போட்டுக்கிறாங்க, கார் வச்சுருக்காங்களே, என்னால் ஏன் இருக்க முடியல, நான் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணலை அப்படின்னு உங்களை சார்ந்து நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு நாள் உயர்வாக, அதாவது ஒரு எண்ணி பார்க்க முடியாத இடத்துக்கு நமக்கும் இங்கே இருக்கிற சராசரி மனுஷங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத இடத்துல இருப்போம். நீங்கள் பாருங்கள், சராசரி மனுஷனாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா வசதியாக சந்தோஷமான சூழ்நிலையில் வாழலாம். முயற்சி பண்ணுங்கள், உங்கள் சிந்தனையை மாற்றுங்க, கடவுளை ஆசீர்வதிப்பேன். நான் நல்லா இருந்து எல்லோரும் நல்லா இருக்கிறது தான் நமக்கு நோக்கமாக வச்சுப்போம். மற்றபடி யாரையும் குறை சொல்லி திட்டிக்கிட்டு நம்ம நல்லா இல்லாமல் ஆயிட வேண்டாம். இப்போ பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், எல்லாம் நல்லா இருப்போம். எல்லோரும் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம். நன்றிங்க.